வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான சீப் அண்ட் பெஸ்ட்டாக வீட்டிலையே எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் செய்யறதுக்கு ஒரு பால் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை நான் ஆன் பண்ணலை, பால் சேர்த்ததுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். பன்னீர் செய்யறதுக்கு 2 க்ரீன் ஆவின் பால் எடுத்திருக்கேன். க்ரீனுக்கு பதிலாக ஆரஞ்சு பால் இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே அரை லிட்டர் பேக்கெட். பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பால் பொங்கி வர சமயத்தில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். பன்னீர் செய்யறதுக்கு லெமன் ஜூஸ் இல்லைனா வினிகர் சேர்த்து செய்வாங்க. லெமன் சேர்த்து செய்யும்போது பன்னீரில் லேசான புளிப்பு சுவை தெரியும். வினிகர் சேர்த்து செய்யும்போது அதோட ஃப்ளேவர் பன்னீரில் நல்லாவே தெரியும். ஆனால் தயிர் சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவரும் தெரியாது, புளிப்பு சுவையும் இருக்காது. தயிர் சேர்த்து திரிக்கிறதுனால நமக்கு நிறைய பன்னீர் கிடைக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு 1/4 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 1 லிட்டர் பாலுக்கு அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். அரை கப்புங்கிறது 8 டேபிள் ஸ்பூன். பால் சுத்தமாக திரிஞ்சு பன்னீரும் தண்ணியும் தனியாக பிரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு பால் தண்ணி மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் அடுப்பை நிறுத்தணும். அப்போ தான் நிறைய பன்னீர் கிடைக்கும். இப்போ திரிச்ச பாலை ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டின தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சதுக்கப்புறம் பன்னீரை ஒரு கரண்டியால் லேசாக அழுத்தி விட்டு சதுரமாக கட் பண்ணுற மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இதை இப்படியே கட் பண்ண முடியாது. இது மேலே வெயிட் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து வெடிப்பு இல்லாமல் ஒன்று சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பன்னீர் மேலே ஒரு துணியை போட்டு மூடி அதுக்கு மேலே நல்ல வெயிட்டை வச்சுக்கலாம். வெயிட்டு வைக்கிற பாத்திரத்தோட அடிபாகம் தட்டையாக இருக்கணும். அதனால் நான் குக்கர் பாத்திரத்தை வைக்கிறேன். இந்த குக்கர் பாத்திரம் ஓரளவுக்கு வெயிட்டாக இருக்கும், அதனால் அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அது மேலேயே இன்னொரு வெயிட்டான இருப்பு சட்டியையும் வச்சுக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வெயிட்டாக எந்த பொருள் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அரிசி கொட்டி வைக்கிற பாத்திரம் இருந்தாலும் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வெயிட் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பன்னீர் நல்லா ஒன்று சேர்ந்து வரும், உதிர்ந்து போகாமையும் இருக்கும். ஓரங்களில் மட்டும் லேசாக வெடிப்பு தெரியும், ஆனால் சென்டரில் அந்த மாதிரி இருக்காது. இப்போ பன்னீர் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பீஸ் போட்டுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டிலையே பன்னீர் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.